அஜித்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயனை புகழும் விவேக். எண்ணி இருந்தால் படத்தில் நடிக்க ஒப்பந்தமானதிலிருந்து அஜித்தை பற்றி போற்றி புகழ்ந்து பேசியும் ட்வீட் பண்ணியும் வந்தார் விவேக். பல வருடங்களுக்கு முன் விவேக் நம்பர் 1 காமெடியனாக இருந்தபோது அஜித்துடன் சில படங்களில் இணைந்து நடித்திருந்தார். அப்போதெல்லாம் அஜித்தை விவேக் அவ்வளவாக பொருட்படுத்தவில்லை. எண்ணி இருந்தால் படத்தில் நடிக்கும் போது நிலைமை மாறிவிட்டது. உச்சத்தை தொட்ட நடிகராக அஜித் இருந்தார். அதனாலே என்னவோ அஜித்தை அடிக்கடி பாராட்டிய வண்ணம் இருந்தார் விவேக். அது மட்டுமல்ல, அஜித்தின் ஆலோசனையை கேட்டு தலைமுடிக்கு டை அடிப்பதையும் விட்டுவிட்டு சால்ட் அண்ட் பெப்பர் லுக்குக்கு மாறினார். இப்படியாக அஜித்தின் ரசிகராகவே மாறியிருந்த விவேக் சில தினங்களுக்கு முன் சிவகார்த்திகேயன் ரசிகராக மாறியிருக்கிறார். விவேக் ஹீரோவாக நடித்து பல வருடங்களாக கிடப்பில் கிடக்கும் படம் பாலக்காட்டு மாதவன். இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா விரைவில் நடைபெற உள்ளது. அந்த விழாவிற்கு சிவகார்த்திகேயனை அழைப்பதற்காக மெசேஜ் செய்திருந்தார் விவேக். விவேக்கின் மெசேஜை பார்த்துவிட்டு உடனடியாக அவருக்கு போன் செய்த சிவகார்த்திகேயன் பாலக்காட்டு மாதவன் இசை வெளியீட்டு விழாவிற்கு வர உடனடியாக சம்மதம் தெரிவித்துள்ளார். உற்சாகமான விவேக் சிவகார்த்திகேயனை புகழ்ந்து ட்வீட் பண்ண ஆரம்பித்து விட்டார்.